தேர்வில் பங்கேற்கக்கூடிய நிலைமையை உருவாக்கியிருக்கிறோம். இந்த 2A 2 2A ரெண்டுத்தையும் ஒரே தேர்வாக்கி, அந்த 2ன்றது இன்டர்வியூ போஸ்ட்டு. உதாரணமாக லெவல் 18, அதாவது 36,900 ரூபாய் பே ஸ்கேலில் உள்ள ஒரு போஸ்ட்டு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் சப் ரிஜிஸ்ட்ரார் போஸ்ட்டு கிரேட் 2, அதே மாதிரி லேபர் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் ஆஃப் லேபர். இதில் குறிப்பாக ஒன்று சொல்லணும்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் காவல்துறையில் ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற போஸ்ட்டு புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அவங்க மினிஸ்டர் சர்வீஸ் கீழே வருவாங்க. அவர்களையும் TNPSC மூலமாக தான் தெரிவு செய்ய வேண்டும் என்ற அரசு உத்தரவிட்ட அடிப்படையில் அவர்கள் வந்து ஒரு 58 பேரை குரூப் 2ல நீங்கள் எங்களுக்கு தெரிவு செய்ய கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி லெட்டர் வந்திருக்கு. ஆக 116 போஸ்ட்டை குரூப் 2, அதாவது குரூப் 2ன்றது என்னென்னா 3 கட்டங்களாக தேர்வு நடைபெறும். முதல் கட்டமானது ப்ரிலிமினரி, ரெண்டாவது கட்டமானது மெயின், மூன்றாவது கட்டமானது இன்டர்வியூ. முதல் கட்டத்தில் தமிழ்லையும் எழுதலாம், ஆங்கிலத்திலும் எழுதலாம். எப்படின்னு சொன்னால் ஜென்ரல் தமிழ் 100 கேள்விகள் கேட்கப்படும். அதே மாதிரி ஜென்ரல் சயின்ஸ், ஜென்ரல் ஸ்டடீஸ் 75 கேள்விகள் கேட்கப்படும். ஆப்டிடியூட் டெஸ்ட்ல 25 கேள்விகள் கேட்கப்படும். ஆக 200 கேள்விகளுக்கு 300 மதிப்பெண்கள் வழங்கப்பட்டு தேர்வு கேட்கப்படும். அதுவே ஆங்கிலத்தில் எழுத விரும்புபவர்கள் ஜென்ரல் இங்கிலீஷ் ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷில் ஆப்ஷனில் 100 கேள்விகளும், ஜென்ரல் ஸ்டடீஸில் 75 கேள்விகளும், ஆப்டிடியூட் டெஸ்ட்ல 25 கேள்விகளும், ஆக மொத்தம் 200 மதிப்பெண்கள் அவர்கள் ஆங்கில வழியிலும் அவர்கள் தேர்வு எழுதுவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்திக்கின்றோம். அவ்வாறு இந்த தேர்வுகள் நடைபெற்று முடிகின்ற போது கிட்டத்தட்ட 116 பேர் குரூப் 2விலும் நான் என்ட்ரி போஸ்ட் என்று சொல்லக்கூடிய போஸ்டானது 2 கட்டங்களாக, அதாவது ப்ரிலிமினரி மெயின், ஏற்கனவே நான் தெரிவித்தது போல 2 கட்டங்களாக அது தெரிவு செய்யப்படும். இந்த இரண்டாவது கட்டமானது குரூப் 2, குரூப் 2A ரெண்டிற்கும் 2 பேப்பர்கள் தயாரிக்கப்பட்டன. 2 பேப்பர்ல பேப்பர் 1 ஆனது கட்டாய தமிழ், அதாவது கட்டாய தமிழ் என்பது அவர்கள் 40 மதிப்பெண்கள் பெற்றால்தான் பேப்பர் 2 என்று சொல்லக்கூடிய தமிழ் வழியிலும் எழுதக்கூடிய ஆங்கில வழியிலும் எழுதக்கூடிய இரண்டாவது பேப்பர் இருக்கும். அதை திருத்தப்பட்டு அவர்கள் அடுத்த கட்டம் செல்வார்கள். இந்த குரூப் 2A பொறுத்தவரை கிட்டத்தட்ட 5413 பணியிடங்கள் காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டன. ஆக குரூப் 2, குரூப் 2A ஆக 2 பணியிடங்களும் ஒட்டுமொத்தமாக சேர்க்கின்ற போது 5516 காலி பணியிடங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. ஆனால் இந்த எண்ணிக்கை வரக்கூடிய நாட்களில் உயர்வுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு 9 லட்சம் தேர்வர்கள் அப்ளை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தால் இந்த 5500 போஸ்டுக்கு 1:10 என்ற விகிதத்திலே 55,000 முதல் 65,000 நபர்கள் மெயின் தேர்வுக்கு எழுதுவதற்கு பரிந்துரை செய்யப்படுவார்கள். அந்த போட்டித் தேர்வானது பிரிலிமினரி சொல்லக்கூடிய போட்டித் தேர்வானது மே மாதம் 21ஆம் தேதி ஒருவேளை ஒரு 3 மணி நேரம் மட்டும் நடைபெற இருக்கிறது. அதன் அடுத்த கட்டமாக செப்டம்பர் மாதம் மெயின் எக்ஸாம் நடத்தப்பட இருக்கிறது. இந்த போஸ்ட்டுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் 23ஆம் தேதி வரும். அந்த 23ஆம் தேதி நீங்கள் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா, அந்த நோட்டிஃபிகேஷனில் படிச்சுட்டே போனீங்கன்னா எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் உள்ள வேகன்சி, அதுக்குண்டான சம்பளம் என்ன, எவ்வளோ நம்பர் ஆஃப் வேகன்சி, எங்கெங்க தேர்வுகள் நடைபெற இருக்கிறது, அந்த தேர்வுகளுக்கு உண்டான சிலபஸ் என்ன, எவ்வளவு மதிப்பெண்கள் என்கிற அனைத்து விவரங்களையுமே தற்போது தேர்வாணையம் நோட்டிபிகேஷன் கொடுக்கிறது. இது தவிர நம்மளுடைய TNPSC வெப்சைட்ல நீங்க போனீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிற அந்த ஐகான்ல போய் கிளிக் பண்ணீங்கன்னா சிலபஸ் வரும். அந்த சிலபஸை போனீங்கன்னா ரிவைசர் சிலபஸ், நியூ சிலபஸ் வரும். நீங்க நியூ சிலபஸ் போனீங்கன்னா உங்களுடைய தேர்வு என்னவோ அதுக்குண்டான அந்த சிலபஸ் வந்து அந்த இடத்துல இருக்கும். ஆக தேர்வாணையத்தை பொறுத்தவரையில சிலபஸ் வந்து தெரியல அப்படிங்கிறது நிலைமையை வந்து முற்றிலும் மாத்திருக்கும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.